பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் நீண்ட கால பழக்கத்தில் இருக்கிறார். அவர் அவங்க ஏரியாவில் நிறைய ஒரு பொதுநல சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். பேர் சொன்னால் அவங்க எல்லாருக்கும் கூட தெரியும், பட் அதை நான் சொல்லலை. அவர் என்னென்னா, மக்கள் மத்தியில் நிறைய பொதுநல சேவை நம்ம செய்கிறோமே, ஓகே, ஏன் ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அந்த பொதுநலத்தை மக்களுக்கு இன்னும் வந்து லீகலாக நம்மளால் செய்ய முடியாது, அப்போ அதிகாரத்தை நம்ம வந்து கைப்பற்றலாமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு ஊராட்சி தான், ஊராட்சி பதவிக்கான ஒரு தேர்தலில் நிற்கலாம், ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கான தேர்தலில் நிற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிச்சயமாக நல்லவர்களை மக்கள் தேர்வு செய்வார்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ளே இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் தானே எலெக்ஷன் நடந்தது. அந்த காலகட்டத்தில் நானும் கூட பேசினேன். ச பேசும்போது நாங்கள் எலெக்ஷனில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஓகே, சில மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு நானும் கூட, ஏன்னா நிறைய பொதுநல சேவை செய்கிறாங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக அவங்க ஊராட்சியில் வந்துடும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நிறைய உறவுகளுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். நம்ம ஒரு பொதுநல சேவை செய்கிறோம், நம்ம ஊரை மாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ இந்த அதிகார அமைப்புகளில் உட்காந்துட்டோம்னா நிச்சயமாக நம்ம மாற்றிடலாம். அது சரிதான். ஒரு வார்டு உறுப்பினராக கூட நம்ம மாறிட்டால் கூட நம்மளால் சில விஷயங்களை நம்ம இந்த ஊருக்கு செஞ்சிடலாமே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் எண்ணமும் கூட இன்றைக்கி சமூக நலவாதிகளுக்கு உண்டு. சம்பாதிக்கிற நோக்கத்தை தாண்டி பொதுநலம் நோக்கம் செய்யக்கூடிய உறவுகளுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கின்றது. உண்மையிலே அது வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனால் இன்றைக்கி சமூகம் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்ம சந்தித்த விஷயங்களையும் நான் இதில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முதல்ல அந்த திருநெல்வேலி சம்பவத்தை நம்ம முடிப்போம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எலெக்ஷனை சந்திக்கிறாங்க. சந்தித்து மக்கள் மத்தியில் பெருவாரியான வாக்குகள் கேட்கும் அந்த சூழ்நிலையை இறங்குறாங்க. எலெக்ஷன் முடியுது, ரிசல்ட் வருது. ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ரிசல்ட் வந்து நல்ல ஞாபகம் இருக்குது. அப்போது சகோதரரை வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது, இல்லை பிரதர் வாய்ப்பு இல்லை, நம்ம முந்நூறு முந்நூற்றி சில்லற வா ஓட்டுகள் தான் நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எனக்கு பயங்கர ஆச்சரியம். என்னடா சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு நன்மதிப்புள்ள நல்ல நண்பர்கள், ஆனால் இவ்வளவு மோசமாக அவங்க ஊரில் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற போது தான் ஒன்றை நான் விளங்கி கொண்டேன். அரசியல் என்பது வேறு, இந்த சமூகத்திற்காக நாம் செய்யக்கூடிய பொதுநலம் என்பது வேறு. இந்த பொதுநலத்தை பார்த்து மக்கள் என்றைக்குமே நம்மளுக்கு வாக்கு செலுத்தப் போவது இல்லை. அது நூறு சதவீதமான உண்மை. ஒரு காலகட்டத்திலே நல்லவர்களை மக்கள் தேர்வு செய்தார்கள். இன்றைக்கு ஜாதிக்கும் பணமும் தான் அரசியலை தீர்மானிக்கிறதா இருக்கிறது. இப்போ உள்ளாட்சி தேர்தலில் கூட, அதுவும் கிராம ஊராட்சி பொறுப்பு வரக்கூடியவர்கள் கூட இன்றைக்கி இதை தான் கையில் எடுத்து நிறைய பண்ணுறாங்க.
ஸோ தேர்தலில் நிற்க நிற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சாணக்கியத்தனங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே எப்படி நின்று நாம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை யுக்தியையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தத்துப்பிள்ளையாக நாம் போயிருக்கும்போது பயங்கரமான அடியை நாம் வாங்குவோம். அதுவும் குறிப்பாக இந்த சமூகத்தின் மீது ரொம்ப நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நம்பிக்கை வச்சுருக்கிற நபர்களுக்கு தான் பளீர் பளீர்னு வாங்கி அரைஞ்சு வெளியில் அனுப்பிடுவாங்க நம்மளை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இந்த கட்டமைப்புகளே இருக்குது. மோசமாக பணத்திற்காகவும் ஜாதிக்காகவும் மற்ற ஏதோ ஒரு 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 அடிமைத்தனத்திற்காக வாக்கு செலுத்தக்கூடிய நிலை தான் இன்றைக்கி மக்கள் மத்தியில் மோசமாகி கொண்டு இருக்கிறது என்றால் மாற்றுக்கருத்தே கிடையாது. அது பெரிய அளவில் அந்த கிராம ஊராட்சி தேர்தலில் உங்களால் பார்க்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் கடந்து வந்த சம்பவத்தை உங்கள் மத்தியில் பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஊராட்சியில் ஒரு ஐந்து வருடமாக அந்த ஊராட்சியை வந்து நிர்வாகம் செய்த அந்த ஊராட்சி தலைவர் மீது பயங்கரமான அதிருப்தியில் அந்த ஊராட்சி மக்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வட்டம் இவர் போட்டி போட்டால் நிச்சயமாக தோற்றுருவார் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில பல மனிதர்கள் சேர்ந்து ஒருத்தரை நிறுத்தினா கண்டிப்பாக இவரை ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஒரு ப ஒரு ஒரு ந ஒரு ஒருத்தரை நிறுத்துகிறாங்க. அந்த நபர் எந்த எங்கேருந்து நிற்கிறாருன்னா ஒரு மைனாரிட்டி கிராமத்திலேருந்து நிற்கிறார். அதாவது ஒரு மெஜாரிட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை ஒரு மைனாரிட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ந நபர் வந்து எதிர்த்து போட்டி போட நிற்கிறார். அப்போ அந்த மெஜாரிட்டி ஊர் மக்களுமே என்ன செய்கிறாங்கன்னா இவருக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. ஏன்னா அந்த அஞ்சு வருடமாக அந்த ஊராட்சி மன்ற தலைவர் மீது பயங்கரமான அதிருப்தியான ஒரு நிலை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த மைனாரிட்டிங்கிற ஊர் இருக்கு இல்லையா, இந்த ஊரில் வந்து முந்நூற்றி எண்பது ஓட்டுகள், ஆனால் அந்த ஊரில் கிட்டத்தட்ட எண்ணூறு ஓட்டுகளுக்கு மேலே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அப்படி எண்ணூறு ஓட்டுகள் இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு நபரை வந்து நம்ம முந்நூற்றி எண்பது ஓட்டு இருக்கிற நபரை வந்து எதிர்த்து போராடணும் அப்படின்னா அங்கேருந்து சப்போர்ட் கிடைச்சா தான் நம்ம ஜெயிக்க முடியும் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் களமிறங்கும் போது உண்மையிலே அந்த பரப்புரையும் போது அந்த எலெக்ஷன் பரப்புரையும் போது பெருவாரியான மக்களுடைய ஆதரவு இந்த மைனாரிட்டி கிராமத்தை சேர்ந்தவருக்கு இருந்துச்சு. நீங்கள் தான் வருவீங்க, உங்களுக்கு தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, துரோகங்கள் அதிகமாக நடக்கும். நம்ம கூடவே சுற்றிட்டே இருப்பான், நம்ம கூடவே தான் இருப்பான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோமோ அந்த வியூகத்தை எல்லாமே ஆப்போசிட்டில் இருக்க நபருக்கு கடத்திக்கிட்டே இருப்பான். ஒரு கும்பல் நம்மளோட சுற்றிட்டு இருப்பான். உண்மையிலே நான் நம்மளாம் நினைப்போம், இவனா அந்த வேலையை பண்ணியிருக்கான் அப்படிலாம் நினைப்பான். அப்படிலாம் நடந்தது. அப்படிலாம் அந்த நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் எலெக்ஷனில் நிற்க போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எவன் நம்ம கூட பழகுறவன் சரியாக நம்ம கூட இருக்கிறான், நம்ம விஷயத்தை வெளியில் எவன் சொல்லுவான் அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் பார்த்து தான் என்ன செய்யணும்னா அந்த எலெக்ஷன் வியூகத்தை வகுக்கணும் வகுக்கணும். அதில் மும்முனை போட்டி நான்கு முனை போட்டிலாம் சமயத்தில் வந்து கிராம ஊராட்சி நடைபெறுது. அதில் இருமுனை போட்டி ரொம்ப அற்புதமாக போகும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மூணு முனை நான்கு முனை அப்படின்னு சொன்னபோது சும்மா சும்மா ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் இப்படி நிற்கும்போது அந்தந்த அந்தந்த ஊர் ஓட்டு தான் பிரியும். அப்படி போகும்போது அங்கே மெ யார் மெஜாரிட்டி கிராமத்தில் நிற்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும். ஓகே, இப்போ இந்த சம்பவத்துக்கு போவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த மெஜாரிட்டி கிராம மக்கள் பயங்கரமாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் நில்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. பயங்கரமாக எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, விடிஞ்சால் ஓட்டு போடுற நிலை. அந்த நிமிடம் வரைக்கும் கூட மக்கள் எல்லாம் பெருவாரியான ஆதரவு, கண்ணை மூடிக்கிட்டு இந்த மைனாரிட்டி கிராமத்தில் இருக்க ஜெயிச்சுவார் அப்படிங்கிற நிலை தான் இருந்தது.
ஒரு வியூகத்தை வகுத்தாங்க ஆப்போசிட் பார்ட்டி. உண்மையிலே அதெல்லாம் மறக்கவே முடியாது. என்னென்னா, நாளைக்கு விடிஞ்சால் ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? இப்போ இரவு நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு இந்த மைனாரிட்டி கிராமத்திலிருந்து ஒரு சில நபர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இருப்பாங்க. அவங்கள வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தேர்தல் பிரச்சாரம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முடியுது. அப்போ அந்த எலெக்ஷன் பரப்புரை செய்யக்கூடாது அப்படிங்கிற எல அந்த ரூல் இருக்கு இல்லையா, அந்த ரூலை மீறி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மைனாரிட்டி கிராமத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட குடியிருப்புக்குள்ளே அவங்க வந்துடுறாங்க. வரும்போது அவங்க அவங்களோட பிளான் என்னென்னா, இப்போ இங்கே வரும்போது நிச்சயமாக இவர்கள் நம்மளை எதிர்த்து சண்டை போடுவார்கள். ஏன் இந்த நேரத்தில் இங்கே வந்தீங்க, தேர்தல் ஆணையத்துக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம கூட ஏதாவது வம்புக்கு வரும்போது நம்ம இதையே ஒரு காரணம் வச்சு என்ன பண்ணிடலாம்னா, நம்ம இதை திசை திருப்பலாம் அப்படிங்கிற பயங்கரமான ஒரு பிளானோட உள்ளே வர்றாங்க. பட் இது இந்த மைனாரிட்டி கிராமத்தில் இருக்கிற புதிதாக போட்டி போகிற நபர்களுக்கு தெரியல. ஆக்சுவலி இப்படிலாம் வியூ நடக்கும் அப்படின்னு தெரியல. ஆக்சுவலி ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருச்சு, எங்களை போன்ற ஆட்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதில் தலையிடாதீங்க, விட்டுருங்க, பணம் கொடுத்தா கொடுத்துட்டு போகிறாங்க, பிரச்சாரம் பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம அதை பற்றி நம்ம பெருசாக ஒன்றும் கண்டுக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் கூட சில பல நபர்கள் நம்ம கூட சுற்றிட்டு இருப்பாங்களே, அவன்லாம் வந்து என்னென்னா பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காண்டி என்ன செய்வான், என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, போய் அந்த நபரை இரவு நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த அந்த மெஜாரிட்டி ஊரில் நிற்கக்கூடிய ஒரு பெரிய அந்த முன்னாள் த முன்னாள் பிரசிடண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பயங்கரமாக ஒரு குறுக்க வந்து ஒரு பெரிய மரத்தை சாய்ச்சி போட்டு காரை நிறுத்திட்டாங்க. நிறுத்தி நீ எப்படி நேரத்தில் இங்கே வரலாம் அப்படின்னு கேட்டாங்க. கேட்டு பயங்கர ரண ரணகலம் ஆயிடுச்சு. இங்கே நடந்துகிட்டு இருக்கும்போது செய்தியானது எப்படி பரப்பப்படுகிறது அப்படின்னா, இந்த மெஜாரிட்டி கிராமத்தில் இருந்து போன நம்ம தலைவரை அந்த மைனாரிட்டி கிராம மக்கள் வந்து வழிமறித்து அவங்கள தாக்கிட்டாங்களாம் அப்படிங்கிற செய்தி. அவ்வளோதான், இதான் முடிஞ்சு. அந்த ஒரு இரவில் அத்தனையும் மாற்றப்பட்டது, அத்தனையும் மாறிச்சு. எப்படி வெற்றி வாய்ப்புன்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த ஒரு இன்ஸ்டண்ட்டு தலகால புரட்டி போட்டுச்சு. எலெக்ஷன் நடந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சு, ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சூழ்ச்சி, எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு திட்டங்கள். ஏன்னா அரசியல் சாணக்கியர்களுக்கு எதை எப்படி செய்யணும்னு தெரியும். ஆனால் நம்ம ஒரு பொதுநலவாதியாக இருந்துட்டு நம்ம செய்கிற பொதுநலத்தினால மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, வாய்ப்பே இல்லை. ஊர் பற்று ஒன்று வரும், ஜாதி பற்று ஒன்று வரும், பணப்பற்று ஒன்று வரும். இதெல்லாம் மக்கள் இன்றைக்கி அடிமையாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் இவன் உடைச்சிட்டு வெளியில் வந்து எவன் நல்லவன்னு பார்த்து ஓட்டு போடுறானோ அன்னைக்கு இது அந்த சமுதாயம் உருப்படும், திருந்தும். அது எப்போ வரும் அப்படின்னு தெரில. அந்த நாளுக்காக தான் நம்மெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற வீடியோக்கள் எல்லாம் நம்ம வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஜாதி, பணம், ஊர் பற்று இதெல்லாம் உடைச்சி முதல்ல நாம் எல்லாம் ஒன்று, ஏழை எளிய மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் அடிப்படை எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கக்கூடிய ஒரு படித்த இளைஞர்கள், முற்போக்கு சிந்தனைவாதிகள், இந்த ஊருக்கு பொதுநலம் செய்துட்டு இருக்கிற பொதுநலவாதிகள் நிச்சயமாக இது போன்ற பதவிகளில் வந்து உட்காரணும் அப்படிங்கிறதான். பெருசாலாம் இவ இந்த சமூக ஆர்வலர்கள் வந்து உட்காரணும்னு விரும்புறது கிடையாது. சின்ன சின்ன அந்த பொறுப்புகளை வந்து சமூக ஆர்வலர் உட்கார்ந்துட்டாலே நீங்கள் பெரிய மாற்றங்களை கிரியேட் பண்ண முடியும். அதை ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அன்பு அன்புக்குரிய சொந்தங்களே.
எலெக்ஷனில் நிற்கும்போது ஒன்று, நம் நம்ம கூடவே இருக்கிற துரோகத்தை நாம் வந்து சமாளிக்கணும். ஒன்று, நம்ம கூட இருப்பான், திடீர்னு எலெக்ஷன் அன்றைக்கி மறுநாள் போய் அவங்க கூட நின்றுட்டு இருப்பான், இங்கேயும் சரக்கு வாங்கி அடிப்பான், அங்கேயும் சரக்கு வாங்கி அடிப்பான். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமான ஒரு செயல் பாருங்கள். இப்போ ஒரு தூய்மையான அரசியலை கட்டமைக்கணும், ஒரு தூய்மையான ஒரு நிர்வாகத்தை கட்டமைக்கணும். நம்ம என்ன செய்வோம்னா பணம் கொடுக்க மாட்டோம், சரக்கு கொடுக்க மாட்டோம், இதற்கு இதற்கெல்லாம் நாங்கள் வந்து ஜாதிய கட்டமைப்பை உருவாக்க மாட்டோம், இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம், ஊர் கட்டமைப்பை உருவாக்க மாட்டோம். இதெல்லாம் நம்ம செய்யாமல் ஒரு பொதுநல நோக்கத்தோடு தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு நம்ம போய் நின்றா நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிப்பு என்னவாக இருக்கும்? இன்றைக்கி காலகட்டம் அப்படி தான் இருக்குது. நம்மளை தூக்கி தூர தூர போட்டு புறக்கணித்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, பார்ப்போம், காலங்கள் ஒரு நாள் மாறும். என்னைக்கு வந்து எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இங்கே அடித்து உடைக்கப்படுகிறதோ அன்றைக்கு மக்கள் நில மனநிலை நிச்சயமாக மாறும். அன்றைக்கு யார் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு, இந்த சமூகத்தின் மீது நேசம் வைத்து, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களை இந்த மக்கள் தேடும் காலம் வெகு விரைவில் இல்லை. அந்த நாளுக்காக நீங்கள் காத்திருங்கள். நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்கள் அப்படி அதையும் மீறி இல்லைங்க எங்கள் ஊரில் நல்ல செல்வாக்கு எனக்கு இருக்குது, நான் இந்த எலெக்ஷனில் நிற்கலாம் இருக்கேன் அப்படின்னா நில்லுங்க, உங்களை வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் இது போன்ற உங்களோட இருக்கக்கூடிய நபர்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்கள். அவன் துரோகம் பண்ணுவான், துரோகியாக இருப்பான், உங்கள் கூட இருக்க சொந்தக்காரனே அந்த சைடில் போய் மாறுவான், உங்கள் ஊரில் உங்கள் கூடவே இருக்க உங்கள் ஊருக்காரனே அந்த சைடில் போய் நிற்பான். இப்படி நிறைய நடக்கும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்கள் நான் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி அரசியல் சாணக்கியத்தனம் இங்கே நட நடக்கும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த தந்திரங்கள்லாம் இங்கே நடக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சமாளிக்க தெரியணும். அதெல்லாம் நீங்கள் சரியாக வந்து மேனேஜ் பண்ண தெரிஞ்சால் தான் மக்களுக்காக ஏதோ ஒன்று செய்ய நினைக்கின்ற அந்த அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், என்னென்னா கட்சி சார்பாகவும் இங்கே நிற்பாங்க. கட்சி சார்பாக அந்த ஒரு பெருவாரியான கட்சியோட சப்போர்ட் இருந்தால் கூட அவங்க அதில் நின்று என்ன செய்வாங்கன்னா அந்த கட்சியோட ஓட்டை பெறுவதற்கான முயற்சி எடுப்பாங்க. அப்படி நிறைய ஜெயிக்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே பணம், ஜாதி, கட்சி, ஊர் என்ற ஒரு கட்டமைப்பெல்லாம் உடைச்சு எல்லாம் சமம் என்ற ஒரு நிலை என்றைக்கு உருவாகும் என்று காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த எலெக்ஷனுக்கு தயாராகிங்க. ஏடா இவ்வளோ தூரம் சொல்லிவிட்டு எங்களை எலெக்ஷன் நிற்க சொல்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இல்லை, நானும் கூட ஒரு வார்டு உறுப்பினராக தான் இருந்தேன். என்னுடைய பதவிக்காலம் போன ஜனவரி அஞ்சோடு தான் முடிஞ்சிச்சு. அதனால் நிற்கலாம், சின்ன சின்ன பொறுப்புகளுக்கு நம்ம நிற்கலாம். இப்போ நம்ம நின்றோன்னா நம்மளை ஆப்போசிட்டில் நின்று எதிர்க்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்ட வலிமையானவர்கள் என்று பார்த்து நம்ம அதை அதை சமாளிப்பதற்கான ஒரு சில விஷயங்களை நாம் செய்து நாம் நிற்க வேண்டும். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போய் சேரும்படி பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.